அதாவது எனக்கு ஒரு தங்கச்சி உண்டு க தங்கச்சி உண்டு இந்த தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையில இருந்தே ப்ராப்ளம் இருக்கு ப்ராப்ளம்னு கேட்டீங்கன்னா சளி சளி ஜோரம் வரும் சளி ஜோரம் குழந்தை ஒரு நாற்பது வயசு அறுபது ஊசி நூற்றி இருபது இப்படி இப்படிதான் எழுதி கொடுப்பாங்க டாக்டர் அப்போ நான் தான் கூட்டிகிட்டு போய் என் தங்கச்சி வந்து ஊசி போட்டு வரும் ஆனால் இருந்தாலும் அந்த சளி தொலை வந்து போகலை அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருந்தது ஒரு நாலு நாளைக்கு ஸ்கூல் போனால் ஒரு ஒரு வாரம் ஸ்கூல் போக மாட்டேன் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்தது இது கேட்டதில் டிபின்னு சொல்லி எட்டு ஒன்பது வயசுல டிபி மாற்றம் விட்டாங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு டன் கணக்கில் என் தங்கச்சி வந்து மாத்திரை சார்ந்துட்டுருவாங்க குழந்தையிலே இருந்து அந்த ஜரம் சளி கண்டினியூவா அப்படி நடந்துகிட்டே இருந்தது விடவே இல்லை எந்த மாத்திரையும் மருந்தும் கண்ட்ரோல் பண்ணவே இல்லை அது மேல் அப்படியே குடிக்கிட்டே தான் இருந்தது குடிக்கிட்டே தான் இருந்தது கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வயசில் ஒரு எக்ஸிடெண்ட் பார்த்ததுல அப்போ ஒரு லங்ஸ் வந்து டேமேஜ் ஆகிட்டு இருந்தது லங்ஸு அந்த லங்ஸை க்ளீன் பண்ண லங்ஸை வந்து ரிமூவ் பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சொன்னதுனால இப்போது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதிமூணு வயசுல என்னுடைய தங்கச்சி வந்து ஒரு ஆப்ரேஷன் நடந்தது ஆப்ரேஷன் வந்து அந்த லங்ஸை எடுத்துட்டாங்க அப்போ பிறகு கொஞ்சம் கண்டிப்பாக கொஞ்சம் ஹெல்த் வந்து நல்லா இருந்தது ஹெல்த் நல்லா இருந்தது ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது ஆனால் ஒரு பதிமூணு பதினாலு வயசு மண்ணு மாதிரி தான் இப்போ அதோடைய தோற்றம் இருக்கும் அப்படி இருந்துட்டு இருந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கட்டுவாக இருக்கும்போது தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூரம் அடிச்சது துறை வந்தது இப்போ பக்கத்தில் அந்த கருநாகர் ஹாஸ்பிட்டல் ஒன்று ஒரு கிளினிக் இருக்குது அங்கே கூட்டிட்டு எப்போ கூட்டிகிட்டு போனா ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவார் அந்த இன்ஜெக்ஷன் போட்டோடனே சரியாயிடும் ஆனால் இந்த முறை பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா நான் கூட்டிகிட்டு போனேன் இந்த முறை பார்க்கும்போது கூட்டிகிட்டு போனேன் இந்த முறை அதே இன்ஜெக்ஷன் போட்டாரு ஆனா க்யூர் ஆகலை திரும்ப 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 வந்துட்டே கிட்டே அப்போ மூணு நாலு முறை கூட்டிகிட்டு போனால் அவர் இன்ஜெக்ஷன் சரியாகலை அது பார்த்த விட பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு இருந்தாரு அங்கே அவங்க எக்ஸ்ரே எல்லாம் டெஸ்ட்லாம் பண்ணிட்டு இது மாதிரி தங்கச்சி பாடியில வந்து நிறைய ஃபால்ட் இருக்கு ஏகப்பட்ட அட்மிட் பண்ண தான் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க எனக்கு வந்து அட்மிட் பண்றது கூட்டிட்டு வந்துட்டேன் இருக்கும்போது தங்கச்சி வந்து ஒரு மென்டல் அவளே பேச மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டா திடீர்னு இருப்பா மெட்ராஸ்ல இருந்து எல்லாரும் வந்தாங்க வந்தா விஜய் வந்தா எல்லாரும் வந்தாங்க அவங்களுக்கு மீன் மீன் வச்சு கொடுத்து மீன் வச்சு கொடுத்தேன் அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க நல்லா இருந்தது அது பேசிட்டே இருப்பான் ஆனால் ஜூரம் வந்து கண்டினியூவாக இருந்துகிட்டே இருந்தது அப்போ தீரில் எங்கள் அண்ணன் வந்து என்ன பண்ணார் சென்னையில் இருக்கார் அவர் என்ன பண்ணார் கூப்பிட்டாரு தலைச்சி கூட்டிட்டு இருப்பா நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு கூப்பிட்டு நான் வந்து சென்னைக்கு கூட்டிட்டு போயிருந்தேன் சென்னைக்கு கூட்டிட்டு போய் எங்கள் அண்ணன் எங்கள் எங்கள் அண்ணன் இருந்தார் எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணன் நானும் சென்னை ஜிஎஸ்சி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன் அங்கே டாக்டர் யார் ரெண்டு மணி நேரம் என் தகைச்சி செக் பண்ணாங்க செக் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கண்ணா அவங்க இந்த இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க பிளட்டு மோசன் டெஸ்ட்டு அப்புறம் தலையில் ஸ்கேனில் ஒரு டெஸ்ட்டு சைக்காலஜி டாக்டர் இந்த மாதிரிலாம் அவங்க வந்து டாக்டர் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க எழுதி கொடுத்தாங்க கடைசியில் சைக்கல் டாக்டர் சைக்காலஜி டாக்டர் பார்த்துட்டு கடைசியில் வாங்க அவங்க வந்து முடிவு பண்ணுவோம் அப்படி இருக்கு கொடுக்க டாக்டர் சொல்வியுமா நீ இப்போ எங்கேம்மா இருக்குன்னு போது ரக சொல்வா சார் நான் ஆர்பராக எங்கள் அப்பா ஆர்பரில் செய்தாங்களா பென்ஷன் வாங்க வந்திருக்கேன் சார் சீக்கிரம் பென்ஷன் கொடுங்க நான் அப்படின்ட்டு அந்த மாதிரி அப்படியே போது சரிங்களா நான் எல்லா டெஸ்ட்டும் ப்ளட் டெஸ்ட்டு அது இது எல்லாம் கொடுத்தேன் கொடுத்துட்டு கொஞ்சம் வந்தாச்சு லாஸ்ட்டில் இந்த தலையில் ஸ்கேனு சொல்கிறாங்க ஸ்கேனு எடுக்க அங்கே போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் நாலாயிரரூபாவுக்கு கேட்டாங்க இப்போ நான் சொன்னேன் நாலாயிரம் ரூபாய்க்கு அம்மா கார்டு கடும புரியா இல்லை மற்றவங்களுக்கு அதில் சார்ஜ் பண்ணாலும் நாலாயரூபா அப்போ எங்கள் அண்ணா கிட்டே வந்து சொன்ன உடனே எங்கள் அண்ணா ஒரு நாலாயிரம் நாலாயரூவா கொடுப்பார் சரி கோயில் மண்டியில் இந்த மூணு ஸ்கேன் இருக்கு சொல்லு நாலரை ரூபா கொடுத்தாரு நான் அதை வாங்கிட்டு என்ன பண்ணேன் நான் ஸ்கேன் எதுவுமே எடுக்கல நேராக போய் அப்போ சென்னையில் சுதாகர் நண்பர் தான் என்னை கொடுத்துட்டு இருந்தாரு அப்போ அந்த எலக்ட்ரி மிக்ஸ் அவர்கிட்ட கேட்டு நான் ஒன்று வாங்கினேன் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன் அப்போ வீட்டில் வந்தோடனே எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணியெல்லாம் கேட்டாங்க என்ன ஸ்கேன்லாம் எடுத்தியா மூணு நேரம் சொன்னாங்க ஆமாம் அந்த நான் எடுக்கல இந்த மாதிரி எலக்சி மிக்ஸ் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா சரி அங்கே என்ன டெஸ்ட்ல டெஸ்ட்டில் சொல்லும்போது ஹீமோகுளோபின் வந்து குறைவாக இருக்குது கவுண்டிங் குறைவாக இருக்குது அதே மாதிரி அதில் குறைவாக இருக்குது கிட்னியில் டேஸாக இப்போ தான் இப்போ ஒரு ஃபால்ட்டு ஸ்டார்டிங்காக இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க அப்படின்ட்டு அப்புறம் சைக்காலஜி டாக்டர் பாடுறேன்ட்டு சொன்னாங்க இப்போ என்ன கொடுத்தது அந்த ஸ்கேன் எடுத்து தான் கொடுத்தேன் ஸ்கேன் எடுத்து தான் என்ன நாலாயிரம் ரூபா கொடுத்தாங்க சரி இப்போ நான் செய்யல செய்யலை நேராக போய் நான் பண்ணிட்டேன் அந்த நம்மளுடைய எலக்சிஸ்ட் வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணெலாம் ரொம்ப சொந்த போட்டாங்க நீ அவளை அவனை கிளிகரி ஆகிட்ட அவனுக்கு அது வந்து எனக்கு ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தாங்க நான் ஒரே வார்த்தை சொன்னேன் அதுவாக ஒன்று ஆயிடுச்சுன்னா அதை பாவத்தை நான் ஏற்றுக்கிறேன் அப்போல்லாம் ஆகாதுன்னு சொன்ன கூட்டுன்னு வந்துட்டேன் கூட்டுனு வந்து வீட்டில் எலக்ட்ரி மிக்ஸை வந்து அது பிரித்தேன் ஒரு நாலு ஆறு பாகமாக பிரித்து கொடுக்க ஆரம்பித்தேன் கொடுக்க ஆரம்பித்த உடனே கிட்டத்தட்ட ரெண்டாவது மூணாவது நாளில் வந்து என்ன ஆச்சுன்னா வந்து கருப்பா போக ஆரம்பிச்சு கருப்பானா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை போயிட்டு இருக்கான் மோசத்துல அந்தளவுக்கு போக போக அப்போ கருப்பா அதனால நம்ம சாட்டை சாட்டை கேட்டு மறுசாமி கேட்டேன் சரி இந்த மாதிரி சார் சொன்னாங்க அது தான் வெளியே வெளியேறுது நீங்க ஏற்கனவே தன்கல மருந்து மாத்துற சார் தான் சொன்னீங்க அது எல்லாமே அந்த நச்சலம் வெளியேறுது ஒன்றும் கவலைப்படாதீங்க அது தானா ஒரு வாரத்துல ஸ்டாப் ஆகிடும் நீங்கள் கண்டினுவா கொடுங்க அப்புறம் நான் கண்டினியூவாக கொடுத்துட்டே இருந்தேன் கொடுத்துட்டே இருந்தேன் ஒரு நாளைக்கு நாலஞ்சு முறை ஆறு ஏழு முறை இந்த மோசம் போயிட்டு இருக்கும் போது தங்கச்சாலும் நிற்க விட முடியாது ஒரு கால் எடுத்து வச்சோன்னா கிழவுண்டிருவான் அந்த மாதிரிலாம் இருந்துட்டு நான் கண்டினியூவாக கொடுத்துட்டே இருந்தேன் சார் சொன்ன மாதிரி கரெக்டாக ஏழாவது நாளில் ஸ்டாப் ஆகி எல்லாருக்கும் மோசம் கரெக்டாக நார்மலாக போடுற மாதிரி போக ஆரம்பிச்சு இல்லை என்ன ஒரு மிரக்குனால் இது கொடுக்க கொடுக்க இந்த ஃபீவர் இருந்தது ஸ்டாப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மென்டல் மாதிரி போ பேசிகிட்டே இருப்பான் அந்த மென்டல் பேசுறது வந்து ஸ்டாப் ஆகிட்டேன் அப்போ எங்கள் குடும்பத்துல எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சு அப்புறம் நான் திரும்ப அது கொடுத்துட்டே இருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு மூணாவது வாரம் நாலாவது வாரத்துல போய் மறுபடியும் போய் செக் பண்ணேன் டாக்டர் யூரீன் டெஸ்ட் எடுத்து பிளட் டெஸ்ட் எடுத்து எல்லாம் செக் பண்ணதுல டாக்டர் என்ன சொல்ற பாத்துட்டு ஏமா உங்களுக்கு இவன் கூடி இருக்கு பரவாயில்ல யூன் கூடி இருக்கு அப்புறம் கிட்னி ஃபெயிலரும் அந்த நார்மலா லேசாக கிரேட்டிவ் அந்த ஸ்டாப்பிங் டைம் அது அதுவும் சரி ஆயிட்டு சரி ஆயிட்டு கிட்டத்தட்ட அந்த மென்டலா மென்டலாக இருந்தால் அதுவும் ஸ்டாப் ஆயிட்டு அந்த ஃபேவரட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த நல்ல ஹெல்த் பார்த்தீங்கன்னா ஸ்கின்லாம் நல்லா பளபள பழப்பா ஸ்கின்ல இருக்கு ஸ்கின்லாம் அப்புறம் அது மாதிரி சொல்லுவா கலை தூங்கி வந்தால் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் அதனால இப்போ அந்த ப்ராப்ளம் இல்லை கண்ணு தெளிவா தெரியுது அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்பனா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா தங்கச்சி இருக்கிறா அதுக்கப்புறம் எங்க அண்ணன் எங்க அண்ணிலாம் பார்த்தாங்க நேரில் வந்து பார்த்தாங்க எங்க தங்கச்சி கூட அந்த ஹெல்த்ல ஒரு மாற்றத்தை பார்த்து அப்புறம் அவங்களாவே எங்க அண்ணி தான் அதுல வேண்டாண்டு நின்னாங்க ஸ்டார்ட்டிங்க அவங்களே அதில் நம்பிக்கை ஏற்பட்டு ஆக்சுவலி அவங்களே எங்கன்னு வாங்கி கொடுக்காங்க அந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் அது என்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மிரட்டல் ப்ராடக்ட்னா நம்மளுடைய எலெக்ஷன் என்னால உறுதியாக சொல்ல முடியும் அந்த அளவுக்கு தங்கச்சி தங்கிச்சு ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த மேட்ரு ஒரு ரெண்டாயிரத்தி நாலாவது இது வரைக்கும் அந்த இஷ்யூ கிடையாது ரொம்ப நார்மலாக ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துட்டு இருக்கா இந்த மாதிரி இப்போ எல்லாத்துக்கும் இந்த மாதிரி அதாவது குழந்தையில இருந்தே இருந்து குழந்தையில இருந்து இருந்துகிட்டு இருக்கிற ப்ராப்ளம் நம்மளுடைய எழுத்து மிக்ஸ் வந்து மிக அழகா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல மிக அழகா சால்வ் பண்ணியிருக்கு அதை தான் நான் வந்து தெளிவுப்படுத்த விரும்புகிறேன் மிக அற்புதமான ப்ராடக்ட் ஏன்னா அன் சென்ட் சிஸ்டரோட டெஸ்டிமோனி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஆச்சரியப்படுறது மட்டும் இல்ல இது ஒரு ஒன் ஆஃப் த மிராக்கிள் அவங்களுடைய சிஸ்டருக்கு தன்னுடைய சொந்த சிஸ்டருக்கு இருக்கு லங்ஸ் பிரச்சனைனால லங்ஸில் குறிப்பிட்ட பாகத்தை ரிமூவ் பண்ணாங்க ஸோ அது இன்னொன்னே அஃபெக்ட் பண்ணுச்சு ஸோ அதுக்குன்னு நிறைய வந்து செலவு பண்ணாங்க அப்போ உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப உடல் நல்ல பாதிக்கப்பட்டுடுச்சு ஸோ அந்த மாதிரி நேரத்தில் மணல் பாதிச்ச பாதித்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பழைய விஷயத்த அப்படியே பேசிட்டு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அந்த மாதிரி சூழ்நிலையில மெட்ராஸ்ல காமிச்சு அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணாங்க அப்போ இருக்க சூழ்நிலை வந்து கஷ்டமான சூழ்நிலையா இருக்கும் போது அந்த ஸ்கேன் பண்றதுக்கும் கஷ்டமான நிலை தான் சோ டிபெண்ட் பண்ணியே இருந்த சகோதர சகோ சகோதரன் சகோதரி சோ அப்ப அவங்களுடைய பிரதர் கிட்ட வந்து அடுத்தது என்ன பண்ண போறேன் அப்படிங்கும் போது இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த தருணம் ஏன் நம்மளுடைய ப்ராடக்டே கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் முதிச்சு அப்ப அவருடைய ப்ராடக்ட அவங்களுடைய சொந்த தங்கச்சிக்கு கொடுத்து நிறைய ரிசல்ட் எடுத்தாங்க ஏன்னா இந்த ப்ராடக்ட் சாப்பிடறதுக்கு முன்னாடி அவங்களுடைய உடல் நலல்ல எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய மென்டலி அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க ரெண்டாவது என்ன அப்படின்னா அவங்களுடைய லங்ஸ் உடையனாலிட்டியும் பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அடுத்ததா பாத்தீங்கன்னா அவங்களுடைய கிரியாட்டின் லெவல் ரொம்ப ஹையா இருந்துச்சு அவங்களுடைய எதிர்ப்பு சத்தியான அந்த பிளாட்லெட்ஸ் இருக்கு பாத்தீங்களா அந்த கவுண்ட் கம்மியா இருந்துச்சு அந்த இரத்த சோகம் ரொம்ப அநேமிக்கா இருந்தாங்க இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் இந்த சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கணும் ஏன்னா அவங்களோட வாய்ஸ் லோவா இருந்ததுனால சொல்ல முடியல இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்மளுடைய ப்ராடக்ட ஏன் நம்ம தங்கச்சிக்கே கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு டிசிஷன்ல அவர் கொடுத்தது இறைவனுடைய ஆசை அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க கொடுக்கும்போது அவங்க உடம்புல இருந்த அவ்வளோ ஒரு டாக்ஸின்ஸ் அந்த மெடிசினல் டாக்ஸின்ஸோ சின்ன வயசுல இருந்து அந்த அதிகமா எடுத்துக்கொண்ட அந்த அந்த மெடிசனோடைய விஷயங்கள் உள்ளக்க இருந்தது எல்லாமே வந்து மோஷன் வழியாக பிளாக் கலர்லயே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து வெளியானுச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்கின் சேஞ்சஸ் ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரியா பேச நரம்பு தளர்ச்சி இல்ல மனசு விட்ட மாதிரி பேசின விஷயங்கள் கண்ட்ரோல் ஆகுது கூடவே சேர்த்து பிளட் டெஸ்ட் டாக்டர்ஸ்ட போது மிராக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எஸ் ஏறி இருக்கு ஆஹ் ரத்தம் அந்த ஹெச்பி லெவல் ஏறி இருக்கு பிளாட்லெட்ஸும் ஏறி இருக்கு அதே நேரத்துல கிரியாட்டின் லெவலும் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கண்ட்ரோல் ஆயிடுச்சு பிளஸ் உங்களுடைய லங்ஸோட ஃபங்க்ஷனும் பாத்தீங்கன்னா நார்மலைஸ் இது அத்தனையுமே வந்து எலிக்சர் மிக்ஸ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ரிசல்ட் ஃபார் ஜான்சன் சாரோட சிஸ்டருக்கு ஸ்டில் ஷி இஸ் வெரி ஹாப்பி ஸோ அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு டெஸ்டிமோனி